نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فانكحوا ما طاب لكم من النساء مثنى وثلاث ورباع صدق الله العظيم وقال رسول الله صلى الله عليه وسلم لا يفرق مؤمن مؤمنه ان كره منها خلقا رضي منها اخر صدق رسول الله صلى الله عليه وسلم إلا قوارم الله جل شانه تعالى وَلُونَكَ يو بتاو ارمن محمد رسول الله صلى الله عليه وسلم أبرك للميدو நர்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உண்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹ் ஜல்லஷான் உண்டானா மனித வாழ்க்கையில் ஆண் என்றும் பெண் என்றும் இருவேறு கூறுகளை படைத்த இறைவன் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ வேண்டும் என்கிற நியதியை அல்லாகவே ஏற்பாடு செய்து அவனே ஜோடி சேர்த்து வைத்து உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட பருவத்தை கடக்கிற போது ஒரு ஆண் பெண் துணையோடு வாழ வேண்டும் ஒரு பெண் ஆண் துணையோடு வாழ வேண்டும் என்கிற நியதியை மனித குலத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தினான் அல் குர்ஆன் ஆடவர்களை பார்த்து பேசுகிறது மனம் விரும்பிய பெண்களை நீங்கள் மனம் முடித்து வாழுங்கள் ஃபன் கெஹூ மாகாபரகும் மினன்ஸா உங்களுக்கு பிடித்தமான பெண்களை நிகா செய்து கொண்டு வாழுங்கள் என்று குர்ஆன் சொல்லுங்கள் அந்த அடிப்படையில் நிகா இறைவனின் அது நிகா நபிகளாரின் வழி நிக்காக் எல்லா நபிமார்களின் வழி நிக்காக் மனித குலத்தின் இயற்கையான தேட்டம் எனவேதான் நிகாகவுக்குள்ளே வந்து வாழுவது நிக்காகுவை ஏற்று வாழுவது முஸ்லிம்களுக்கு பெரிய சுண்ணத்தாக இருக்கிறது கணவர்களாய் வாழுகிற ஆடவர்களை பார்த்து மனைவிகளாய் வாழுகிற பெண்டர்களை நோக்கி திருக்குர் ஆன் பேசுகிற அழகான வார்த்தை ரெண்டு வார்த்தைகள் திருக்குர் ஆனின் இல்லற வாழ்வியலின் சுருக்கத்தை பேசிவிடும் கணவன் மனைவியாக இருப்பவர்கள் நல்ல முறையிலே வாழுங்கள் ஒருவேளை முடியாது என்று வந்துவிட்டால் அழகிய முறையில் பிரிந்து விடுங்கள் இந்த ரெண்டு நியதிகளை முன்னாலே வைத்து அதில் முதலில் அல்லாஹ் சேர்ந்து வாழ்வதை வலியுறுத்துகிறார் நல்ல முறையில் சேர்ந்து வாழுங்கள் சேர்ந்து வாழுவதற்கு வாய்ப்பே இல்லை என்கிற போது பல்வேறு பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னால் சமாதான பேச்சுகளுக்கு பின்னால் உறவு பஞ்சாயத்துகளுக்கு பின்னால் இதற்கு பிறகும் சேர்ந்து வாழ முடியாது ஏற்படுமானால் முறையில் மார்க்கம் இந்த ரெண்டுக்கும் அனுமதி அளித்திருக்கிறது ஆனாலும் சேர்ந்து வாழுவதை வலியுறுத்துகிற வசனங்கள் தான் அதிகம் ஆண் உலகத்தில் வேறு எந்த தலைப்பையும் பேசாத அளவுக்கு குடும்ப வாழ்க்கையை பேசுகிறார் திருகுரானின் வழி நெடுக குடும்பவியல் கூற்றுகள் ஒரு பெண்ணை மனைவியாய் தேர்வு செய்ய துவங்கியதிலே இருந்து அந்த பெண் கிளவியாகிற வரைக்குமான இல்வாழ்க்கையின் எல்லா நிலைகளை ஸ்டேஜ்களை அல்லாஹ் பேசுகிறான் எனவே அதிகம் பேசப்பட்ட குர்ஆனுடைய தலைப்பு என்பது குடும்பம் என்று சொல்லின் அது இல்லை சேர்ந்து வாழ சொல்லுகிறது அதற்கு பின்னால் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலிகு வசல்லம் என்கிற மனித வாழ்க்கையின் வழிகாட்டி குடும்பங்களோடு வாழ்ந்து பல மனைவிகளோடு வாழ்ந்து பல மக்களோடு வாழ்ந்து பல பேரன் பேர்த்திகளோடு வாழ்ந்து பல சம்பந்தங்கள் செய்து ஒரு குடும்ப தலைவருக்கான மிகப்பெரிய முன்மாதிரியை எம்பெருமானார் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களும் காட்டிவிட்டார்கள் இவர் ரெண்டு சொல்லுகிறது குர்ஹான் இவர்களெல்லாம் சொல்லுவது போல் இந்த குர்ஹானின் ஆயத்தெல்லாம் சொல்லுவது போல் சேர்ந்து வாழுங்கள் ஒருவேளை முடியாது என்று ஒரு கட்டம் வரும் அப்படி வருகிற போது வாழ்க்கையிலேயே இனிமேல் அவனுக்கு எந்த பிடிப்பும் இல்லாமல் வெறுத்து போய் அவன் வாழ வேண்டாம் அவன் அழகிய முறையிலே பிரியலாம் அந்த பெண்ணுக்கு பிரியும் வாய்ப்புண்டு அந்த ஆணுக்கும் பிரியும் வாய்ப்புண்டு விவாகரத்து செய்து இவன் பிரிவான் விவாக விளக்கு கேட்டு அவள் பிரிவாள் இருவருக்கும் பிரிவதற்கான சூழலை தருகிறது குரான் காரணம் அவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை இப்படியே இவனோடு அல்லது இவளோடு காலமெல்லாம் கிடக்க வேண்டியதுதான் என்று எந்த சுகதுக்கங்கள் இல்லாமல் வேடு பள்ளங்கள் இல்லாமல் வாழ்க்கை வெறுத்து போய் வாழாமல் அவர்களுக்கும் பிரிந்து கொள்ள அனுமதியை தருகிறது ஆனாலும் பிரிவதற்கு முன் நிறைய யோசிக்க வேண்டும் நிறைய பேச்சு நடத்தப்பட வேண்டும் நிறைய ஆலோசனை செய்யப்பட வேண்டும் இருதரப்பு பஞ்சாயத்துகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் இதற்கெல்லாம் பிறகுதான் தலாபிற்கு போக வேண்டும் ஏனெனில் நிக்காகுவை பற்றிய குரான் வசனம் அதை சொல்லுகிற போது ரெண்டு விதமான வார்த்தைகள் அல்லாஹ் கையாளுகிறார் எப்படி பிரிவார்கள் சிலர் இணைந்து விட்டீர்களே ஒருவர் மற்றவரோடு சேர்ந்தாயிற்று இதற்கு பிறகு ஏன் பிரிவை யோசிக்கிறீர்கள் உறுதி வாய்ந்த ஒப்பந்தம் திருமணம் திருமணம் லேசாக ஏதோ அகத் என்று சொல்லப்படுகிற லேசான கொடுக்கல் வாங்கல் ஒப்பந்தம் போல் அல்ல ஒரு குறுகிய காலத்திற்கான அக்ரிமெண்ட் சைனிங் அல்ல அது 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 ஒரு மீசா கதி உறுதி வாய்ந்த ஒப்பந்தம் அதை அவ்வளவு சீக்கிரம் விட வேண்டாம் பிரிவதற்கு போவதற்கு முன்னால் பிரியக்கூடிய எண்ணம் உள்ளவர்களை பார்த்து சரியத்து நிறைய பேசுகிற இதை சொல்லுவதற்கு காரணம் இப்போதெல்லாம் தலாக்கு சர்வசாதாரணமாகிவிட்டது தமிழ் முஸ்லிம்களில் தமிழகத்தில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கோ ஒரு ஜமாத்தில் எங்கோ ஒரு பஞ்சாயத்தில் தலாக்கு நடந்து கொண்டே இருக்கிறது இன்றைய சூழல் அப்படி தினந்தோறும் நிக்காக நடக்கிறதோ இல்லையோ தினந்தோறும் தலாக்கு நடந்து கொண்டே இருக்கிறது அதிலேயும் சமீப மிகவும் குறுகிய வயதுடையவர்கள் இருபது இருபத்தைந்து வயதுடையவர்கள் பிரிந்து போய் நிறைய பேர் மனைவி இல்லாமல் வாழுவதும் நிறைய பேர் கணவன் இல்லாமல் காலத்தை கடத்துவதும் சமீப காலங்களில் பெருகி இருக்கிறது முன்னெப்போதும் வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு தலாக்கையும் பசுகையும் விவாக விளக்குகளையும் இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் நீங்கள் நாடு முழுக்க போய் எல்லா மசிதுகளை எல்லா ஜமாத்துகளை எல்லா ஷரியத் கவுன்சில்களை குடும்ப நல நீதிமன்றங்களை எங்கு போய் பார்த்தாலும் அடுக்கடுக்கு தலாக்கு விண்ணப்பம் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது எக்கச்சக்கமாக தலாக் எச்சரிக்கிறது திருக்குறும் வேண்டும் என்றே சொன்னாலும் தலாக் நிகழும் விளையாட்டுக்கு சொன்னாலும் தலாக் நிகழும் நான் தமாசுக்கு சொன்னேன் தலாக்கு நடந்து விட்டது வேண்டும் என்று சொன்னாலும் வினைதான் வினை இல்லாமல் விளையாட்டுக்காக சொன்னாலும் அது வினைதான் நமக்கெல்லாம் தெரியும் எதுவெல்லாம் உலகத்தில் ஹராமோ எதுவெல்லாம் விளக்கப்பட்டதோ அதில் அல்லாஹுவின் கோபம் இருக்கும் ஆனால் உலகத்திலேயே ஒரு ஹலாலில் அல்லாஹுவின் கோபம் இருக்கிறது என்றால் அது தலாக்கிலே மட்டும்தான் மிக நாயகம் செல்லலா செல்லம் சொல்வார்கள் அல்லாகியா தலாக் ஹலாலில் ஆண்டவனுக்கு கோபமானது ஹலால் எப்படி கோபமாக முடியும் தானே அல்லாகவருக்கு கோபமாக முடியும் இல்லை ஒரே ஒரு ஹலால் இருக்கிறது அது ஹலால் சந்தர்ப்பங்களில் அனுமதிக்கப்படுகிறது ஆனாலும் அல்லாஹவிற்கு கோபமானது தலாக்கு குறித்த சரியத்து கூறுகிற எச்சரிக்கைகள் எல்லாம் உச்சகட்டமாக ரஹ்மானுடைய அரிசி ஒவ்வொரு தலாக்கின் போதும் ஆடுகிறது என்றார்கள் நாயகம் செல்லாத செல் ரஹ்மான் ரஹ்மானுடைய அரிசு ஆட்டம் காணுகிறது மண்ணிலே ஒரு குடும்பம் விவாகரத்தை நோக்கி நகருகிற போது யாரோ ஒரு நபி தோழர் வந்து சபையில சொன்னார் தகாத முறையில் அவர் தலாக்கு விட்டு விட்டார் ஒரு நபரை சொல்லி அவர் தகாத முறையில் தலாக்கு விட்டு விட்டார் கோபப்பட்ட பெருமானார் செல்லல்லாதி செல்லம் முகம் கண்ணமல்லாமல் சிவந்து போனது என்று அதிசயம் வருகிறது

தலாக்கை சர்வசாதாரணமாய் பயன்படுத்த துவங்கிய போது சொன்ன வார்த்தைகள் இவைகளின் ஒரு காலத்தில் தலாக்கு கெட்ட வார்த்தையாக இருந்தது கெட்ட இருந்தது வீடுகளிலே கூட அதிகமாக தலாக் என்று பேச மாட்டார்கள் அவரு அவன் அந்த சொல்லு சொல்லிட்டான் ஆமா மனைவிட்ட என்று சொல்லுவார்கள் அந்த சொல் என்றால் தலாக்கை தான் சங்கேதமாய் குறிப்பிடுகிறார்கள் அவன் மனைவியை பார்த்து அந்த சொல்லு சொல்லிட்டான் தலாக்கு என்கிற வார்த்தையை வீடுகளிலே பிரயோகிப்பதை கூட அவ்வளவு சரியில்லாததாக கருதிய ஒரு சமூகத்தில் இன்றைக்கு எக்கச்சக்கமான தலாக்கு நாள்தோறும் வாரந்தோறும் மாதந்தோறும் என்று பெருகிக்கொண்டே வருவது பெரிய அவலம் அந்த கெட்ட வார்த்தையாக இருந்த காலம் எல்லாம் இன்றைக்கு போய்விட்டது கணவனை பார்த்து அவன் தலாக்கு விடாமல் இருப்பதற்கு நிறைய பேசுகிறது மார்க்கம் மனைவியை பார்த்து அவள் ஹுலா போன்ற விவாக விளக்கிற்கு போய்விடக் கூடாது என்பதற்கு அவளை பார்த்து நிறைய பேசுகிறது மார்க்கம் கணவனை பார்த்து சொல்லுகிறது உபதேசம் செய் அவள் அடங்க மறுக்கிறாள் படுக்கையை விட்டு வை அடங்க மறுக்கிறாள் தேவைப்பட்டால் ரெண்டு அடி போடு அடங்க மறுக்கிறாள் இருதரப்பு பஞ்சாயத்திற்கு ஏற்பாடு செய் அவள் அதற்கும் அடங்க மறுக்கிறாள் தயவு செய்து பிரிந்து விடாது இன்கரிக மின் குனுகன் ரதிய மின்கா ஆகர் அவளிடம் இருக்கிற ஒரு குணம் உனக்கு பிடிக்காமல் போனாலும் அவளிடம் இருக்கிற இன்னொரு நல்லது உனக்கு பிடிக்கும் பிரபுல் ஆலுமீன் எல்லாத்திட்டையுமே முழுக்க நல்லதையும் வைக்கவில்லை எல்லாத்திட்டையும் முழுதும் கெட்டதும் வைக்கவில்லை தொண்ணூறு நன்மைகளை உடையவரிடம் பத்து தீமை இருக்கலாம் தொண்ணூறு தீமை உள்ளவனிடம் பத்து நன்மையும் இருக்கலாம் இன்கரிக மின்கா குலுகன் ஒன்று பிடிக்காமல் போனால் பிரதிய மின்ஹா ஆகர் வேறொன்றிலே பொருந்தி கொள்ளலாம் அதனால் தனாக முடிவுக்கு போக வேண்டாம் இரு தரப்பு பஞ்சாயத்திற்கு ஏற்பாடு செய்கவம் அகலிகி வஹ கவம் மின் அகலிகா அமன்புறத்திலே இருந்த ஒரு நீதமானவர்கள் அவரிட்டும் இந்த பெண்ணின் தரப்பில இருந்து அமரட்டும் அவர்கள் இருந்து பேசட்டும் இவர்கள் சேர்த்து வைக்க நாடினால் தௌஃபீக் செய்வான் இதுவெல்லாம் ஒரு ஆடவனின் வாயிலிருந்து வந்துவிட வேண்டாம் ஒரு குலா என்கிற வார்த்தை பெண்ணின் வாயிலிருந்து வந்துவிட வேண்டாம் என்பதற்காக மீண்டும் மீண்டும் மார்க்கம் வலியுறுத்தி சொல்லுகிற ஆணை பார்த்து பேசுகிற செய்தி பெண்ணை பார்த்தும் நிறைய சொல்லுகிறது ஐயும் அம்ரத்தின் எந்த பெண் சாலத்து சௌஜகா தலாக்கா திகை திபில் காரணம் இல்லாமல் தனது கணவனிடம் தன்னை விடுவிக்குமாறு ஒரு பெண் கேட்டால் ஹராபுன் அடைகாராய் என துஞ்சன்னா சொர்க்கத்தின் வாடை கூட அவள் மீது ஹராமாகிவிடும் சொர்க்கத்தின் வாடை கூட ஹராமாகிவிடும் காரணம் இல்லாமல் தலாக்கு கேட்டு பெறுபவள் நரகவாசி என்பது இந்த அதிசனுடைய வாக்கியம் தயவு செய்து பிரிந்து விட வேண்டாம் என்று சொல்ல வருகிற வேறு வேறு வாசகங்கள் இவைகள் எல்லாம் ஒருவேளை கண்ணவனிடம் கொஞ்சம் சகித்துக் கொள்ள வேண்டியது இருக்கிறது அவனிடமிருந்து சில அசௌகரியங்கள் பொருளாதார பற்றாக்குறைகள் உடல் ரீதியாக சின்னஞ்சிறிய குறைபாடுகள் குழந்தை வளர்ப்பில் அவள் எதிர்கொள்ளுகிற சவால்கள் ஒரு குடும்பத்தில் அவள் சந்திக்கிற சில பிரச்சனைகள் இதோடு சேர்ந்து ஒரு மருமகள் அல்லது ஒரு மகள் ஒரு குடும்பத்திலே அவள் வாழுகிறாள் சகித்து கொள்ளுகிறாள் நபிமொழிகள் அவளுக்கு சான்று பகிருகிறது பிரவுனுக்கு கீழே மனைவியாக இருந்த ஆசியா அம்மாவின் கூலி குடும்ப கஷ்டங்களை சகித்து கொள்ளுகிற பெண்ணுக்கு உண்டு என்று பேசுகிறது நபிமொழிகள் ஆசியா அம்மையார் ஒரு கொடுங்கோலனுக்கு கீழே மனைவி தன்னை கடவுள் என்று சொல்லுகிற ஒருவனுக்கு மனைவியாக அல்லாகு ஒருவன் தான் கடவுள் என்று பேசுகிற மனைவி ஒரு வீட்டில் எப்படி வாழ முடியும் சாதாரணமாக கணவன் எந்த கட்சியில் இருக்கானோ அந்த கட்சிக்கு எதிராக மனைவி பேச முடியாது ஆனால் கடவுள் அல்லாகு ஒருவன் என்று சொல்லுகிற மனைவி நான் கடவுள் என்று சொல்லுகிற கணவன் என்னென்ன கொடுமை எல்லாம் ஆசியா அம்மையார் பிர கொடுங்கோலனுக்கு கீழே அனுபவித்தார்களோ அந்த நன்மை எல்லாம் கஷ்டப்படுத்துகிற கொடுமைப்படுத்துகிற சில சகிப்புத்தன்மைகளோடு வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிற பெண்ணுக்கு அந்த கூலி உண்டு என்று பேசுகிறது இஸ்லாமிய முதல்ல எல்லாம் தலாக் என்பது நிறைய பஞ்சாயத்து எல்லாம் நடக்கும் பேச்சுவார்த்தை எல்லாம் நடக்கும் அதுக்கப்புறம் தான் முடிவுக்கே வருவாங்க இப்போல்லாம் சாதாரணமாக பேசி முடித்துக் கொள்ளுகிறார்கள் கேட்டால் எங்களுக்குள்ள மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் எங்களுக்குள்ள நாங்க புரிந்துணர்வோடு தலாக் என்ன தலாக் என்பது ரெண்டு பேரும் பேசி விஷயம் குரானின் நிபந்தனைகள் ரெண்டு தரப்பு உறவுகள் அமர்ந்து பேச வேண்டும் இருக்கு அதுல இருவருடைய குறைகளும் அந்த பஞ்சாயத்தில் சொல்லப்படலாம்னு வருது சாப்பாட்டு பிரச்சனையில இருந்து கட்டில் பிரச்சனை வரைக்கும் எல்லாருமே பஞ்சாயத்தில் வைத்து அலசப்பட்டு அந்த பஞ்சாயத்து இவங்க இனிமேல் சேர முடியாதுங்கிற முடிவுக்கு வருமானால் அப்போதுதான் தலாக்கனுடைய வழிகளை பேசுகிறது குரான் இப்போல்லாம் எந்த சிட்டிங் இல்லை எந்த பஞ்சாயத்தும் இல்லை மொஹாக்கமா சரியத் கவுன்சில் ஒன்றுமே இல்லை இவர்களாக அமர்ந்து ஜாலியாக காப்பி சாப்பிட்டே பேசிக்கிறாங்க வர்ற மாதம் பிரிஞ்சிடலாம் சர்வ சாதாரணமாக இது பேர் அண்டர்ஸ்டாண்டிங் தலாக்கு என்று இதற்கு பெயர் சொல்லி கொண்டு நாங்கள் புரிந்து ரெண்டு பேரும் மனசு புரிஞ்சு நாங்களா விலகிறோம் என்று விலகி கொள்ளுகிற சபீ தலாக்குகள் எக்கச்சக்கம் இதுலயும் நடக்கிற தலாக்குகள் அதிகமா பார்த்தா உப்பு சப்பு இல்லாத காரணம் தலாக்கிற்கு தகுதியாக சரியத்து எதை கருதுமோ அந்த மாதிரி காரணங்கள் எதுவுமே இல்லாம இருபது முப்பது வயசுக்குள்ள விளைவு என்ன தெரியுமா அடுத்த திருமணத்தை நோக்கி நகர்ந்துட்டாலும் பிரச்சனை இல்லை நாட்டில் இப்ப தலாக்குகள் அதிகமாகுவதை ஒட்டி சிங்கிள் பேரண்ட்டுகள் நிறைய உருவாகி விட்டார்கள் எக்கச்சக்கமான குழந்தைகள் தகப்பனார் இல்லை தாயார் மட்டும் இருக்காங்க அவங்க கூட வளர்ந்துட்டு இருக்கு அல்லது தாயார் இல்லை தகப்பனார் கூட வளர்ந்துட்டு இருக்கு சிங்கிள் பேரண்ட்டுகளுடைய எண்ணிக்கை சமீப காலங்களில் நம்முடைய தமிழ் முஸ்லிம் சமுதாயத்தில் அதிகமாக இருக்கிறது ரொம்ப பரிதாபமான விஷயம் இது சிங்கிள் பேரண்ட் நமக்கு என்ன அந்த ஆளு கூட தான் வாழணும்னு என்ன அவசியம் நம்மளும் சம்பாதிக்கிறோம் நமக்கும் சொத்து இருக்குது நான் ஒத்த காலில் என்னோட சொந்த காலில் நான் நிற்பேன் என்று சொல்லுகிற பெண்கள் இருக்கிறார்கள் அவள் இருக்கணும்னு அவசியம் இல்லை என் குழந்தைகளை நானே வளர்த்துக்குவேன் நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கணவன் மார்கள் இருக்கிறார்கள் உங்களை எல்லாம் தாண்டி அதிகம் வருத்தத்திற்கும் அதிகம் பாதிப்பிற்கும் உள்ளாகுவது அந்த குழந்தைகள் எனக்கு தகப்பனார் இல்லைன்னு சொல்லுகிற போது ஏற்படுகிற குழந்தையின் வழி நம்மாலே வார்த்தைகளில் அதை உணர முடியாது எனக்கு தாயார் இல்லை எங்க அம்மா கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு ஒரு ஆணுடைய வழி நம்மாலே புரிந்து கொள்ள முடியாது இதுல எத்தீமாகி இருப்பது குழந்தைகள் தான் அதாவது தாய் தந்தை உயிரோடு இருந்தும் எத்தீம்களாக உலகத்தில் நடமாடுகிற ஒரு சூழ்நிலையை குழந்தைகளுக்கு தலாக்கின் மூலம் ஏற்படுத்துகிறார்கள் அதனால் அதனால்தான் அந்த கட்டத்திற்கு போக வேண்டாம் நிறைய பேச வேண்டும் நிறைய அமர்வுகள் வேண்டும் விவாதிக்கப்பட வேண்டும் ஆலோசனைகள் செய்யப்பட வேண்டும் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு வேற வழியே இல்லை என்கிற போது பிரியலாம் ஒரு சுகர் பேஷண்ட்டு உடம்புல புண்ணு கையிலையோ காலிலையோ இரண்டாவது புண்ணு மருத்துவம் பார்க்க வேண்டும் மருத்து மாத்திரை சாப்பிட வேண்டும் டாக்டர்கிட்ட காமிக்கணும் ஏதாவது கழிப்பு அது இது எல்லாம் செய்ய வேண்டும் பக்குவப்பட வேண்டும் உணவில பக்குவம் மருத்துவத்துல பக்குவம் எதுவுமே முடியல அவங்க காலை எடுத்தாகணும் அவங்க விரலை எடுத்தாகணும் அந்த உறுப்பை துண்டிச்சாகணும் இது எப்ப போறது உறுப்பு துண்டிப்பு என்பது லைலாஜ் அது கடைசி வைத்தியம் முடியவே முடியாது இனி விட்டா ஒத்துமொத்த கால் போய்விடும் உடல் போய்விடும் உயிர் போய்விடும் அபாயம் எனவே நீங்கள் காலை எடுத்து விடுங்கள் என்கிற போதுதான் கால் எடுக்க வேண்டுமே தவிர எந்த ட்ரீட்மெண்ட்டும் இல்லாமல் எடுத்த உள்ள காலை வெட்டுங்க என்கிற தான் தலாக்கு முடிவிலே தெரிகிறது ஆரம்பகட்ட மருத்துவங்கள் என்று இருக்கிறதே அதுவெல்லாம் இல்லாமல் உறுப்பை துண்டிப்பதற்கு முதலாவதாக போனால் பொதுவாகவே இந்த தலாக்குகளில் மீண்டும் மீண்டும் எதிரிகள் வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம் உண்மையாகி கொண்டு போகிறது அவங்க திரும்ப திரும்ப இஸ்லாத்தின் மீது வைக்கக்கூடிய தகாத ஒரு விமர்சனம் என்ன தெரியுமா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை தலாக் தலாக்னு சொன்னா முடிச்சு போயிடும் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை எந்த நேரம் வேணாலும் கழட்டி விட்டுருவாங்க எப்போ வேணாலும் சேர்ந்துருவாங்க ஒரு லெட்டர்ல முடிச்சிருவாங்க ஒரு ஃபோன்ல முடிச்சிருவாங்க ஒரு இமெயிலில் முடிச்சிருவாங்க ஒரு மெயில் தலாக் ஆயிரும் அவ்வளவுதான் முடிஞ்சது அவங்களுக்கு இவ்வளோ தலாக்கை மிக மோசமாக முஸ்லிம் சமுதாயம் பயன்படுத்துகிறது என்று வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு காலப்போக்கில் பெருகி வரும் தலாக்குகளில் அது ஓரளவு உண்மைங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு படுது ஆனால் இங்கே நிபந்தனைகள் எக்கச்சக்கமா இருக்கு ஒரு நிக்காவுக்கு ஆயிரத்தி எட்டு மஷூரா பண்றவங்க ஒரு தலாக்குக்கு மஷூராவே பண்றது தலாக்கு போய் வந்து யாராவது மார்க்காரிஞர்கள்டையோ அல்லது குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்கள்டையோ உட்காந்து எங்களுக்கு இப்படி பிரச்சனை இருக்கு நான் இப்படி செய்யட்டுமா நான் என்ன செய்யட்டும் எனக்கு வழி சொல்லுங்கள் என்ற ஆலோசனைகள் எதுவும் தலாக்குக்கு நடப்பதில்லை ஆனால் மார்க்கம் எவ்வளவு தூரம் சொல்லுகிறது தெரியுமா அல்ல அல் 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 கிஸ்புல் முஸ்லிஹு ஒரு பொய் பேசி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க முடியுமானால் அது சிறந்தது எதை விட ஒரு உண்மை பேசி ரெண்டு பேரை பிரித்து வைப்பதை விட ஒரு விஷயம் உண்மை அந்த அந்த இந்த புருஷன் அல்லது ஒரு பொய்ய பேசினா ரெண்டு பேரும் சேர்ந்துக்குவாங்க அப்படி பேசி சேர்றதா உண்மை பேசி பிரித்து வைப்பதை விட பொய் பேசி சேர்த்து வைப்பது சிறந்தது என்கிற நியதி வரைக்கும் சரியத்து போவதற்கு காரணம் நல்ல குடும்பங்களில் தலாக்கு போன்ற குலா போன்ற கெட்ட வார்த்தைகள் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதுதான் நாம் ஒரு ரெண்டு பெண்மணிகளை பார்க்கிறோம் சரீரத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டும் ஒரு பெண்மணி ஹவுலா என்ற அந்த அம்மாவுக்கு பெயர் எதேச்சையாக அவங்க கணவர் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டார் தலாக்குல ரெண்டு டைப் இருக்கு உங்களுக்கு தெரியும் நான் தலாக்கு சொல்லிவிட்டேன் தலாக் அப்படின்னு அந்த வார்த்தையை டைரக்டா சொல்றது ஒன்று ஒரு வகை இன்னொன்று இருக்கு நேரடியாக சொல்லாம கொஞ்சம் ஏதாவது சங்கேத பாசியன்னு சொல்றது நீ போயிரு உங்களோட எனக்கு செட் ஆகாது நீ உங்க அம்மா வீட்டுக்கு போயிரு எனக்கும் உனக்கும் ஒத்து வராது நம்ம முடிச்சுக்கலாம் இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம முடிச்சுக்கலாங்க இதுக்குள்ள தலாக்கு கிடையாது ஆனா இந்த வார்த்தையை சொல்பவனிடம் உன் நீயத்து என்ன என்று சரியத்து கேட்கிறது உன் நீயத்து என்ன அம்மா நான் தலாக்கு நீயத்துலதான் தான் முடிச்சுக்கலான்னு சொன்னேன் அப்ப தலாக் ஆயிடுச்சு அவனே இல்ல நான் அந்த அடிப்படையில சொல்லல நான் சும்மா முடிச்சுக்கலாம் இந்த பிரச்சனைய அடிப்படையில சொல்லல அப்ப நீ வாழ்ந்துக்கலான் சங்கேதமாக சொல்லப்படுகிற வார்த்தைகளில் சொன்னவனுடைய நீயத்து அவசியம் இது மார்க்கத்தினுடைய சட்டம் ஹவுலா என்கிற பெண்ணினுடைய கணவர் ரதி ரீதியாக அந்த பெண்ணினுடைய கணவர் சங்கேதமா ஒரு வார்த்தை சொல்லிட்டார் அப்ப சட்டம் இறங்கல சரியத்தினுடைய ரசூல்லா சொன்னாங்க பிரிஞ்சிருங்க ரெண்டு பேரும் கணவன் இல்லை மனைவி இல்லை போய் விவாதம் செய்து என் நான் பிரிய முடியாது வாழ்ந்த ஆனும் எனக்கு அவர் பிரியமான கணவர் எங்களுக்குள்ள பெரிய சண்டையெல்லாம் இல்லை என்னுடைய எல்லா குழந்தைகளுக்கும் தான் தகப்பேன் அவரை விட்டுட்டு என்னால வாழ முடியாது இல்லமா எனக்கு சட்டத்தில் இடம் இல்லை நான் அல்லாட்ட பேசுறேன் வந்து அல்லாட்ட முறையிடுகிறது துவா செய்கிறது திரும்ப திரும்ப பேசுகிறது வனத்துல இருந்து வகி வருகிறது ரசூலுல்லாவுக்கு அடுத்த சில நாட்களில் அந்த பெண்ணும் அந்த கணவனும் சேர்ந்து வாழலாம் இருபத்தி எட்டாவது ஜிசுவ குரான்ல ஃபர்ஸ்ட் ஒரு பேஜ் இந்த அம்மாவை பத்தி தான் வருது ரஜி அல்லா புட்டால அன்ஹா ஏன் அல்லாஹ் குரான்ல ஒரு பேஜ் இந்த அம்மாவை வச்சிருக்கான்னு தெரியுமா ஒரு கணவனோடு சேர்ந்து வாழுவதில் ஒரு பெண்ணுக்கு பிடிவாதம் வேண்டும் அந்த பிடிவாதம் யாரை எதிர்த்து வேண்டுமானாலும் நான் என் கணவரோடு தான் வாழ்வேன் தோய் ரசூலை எதிர்த்து நிற்கிறது அதனால தான் புறானில் வாக்கியமே இருபத்தெட்டாவது ஜீசோ வாக்கியம் எப்படி வருது தெரியுமா துஜா தினு கஃபி சவுஜிஹா அது சமி அல்லாஹு கவுலல் லதி து நெபியை உங்களோடு விவாதம் செய்யும் அந்த பெண்ணின் வார்த்தையை அல்லாஹ் கேட்கிறார் வந்து முறையிடுறதுன்னு சொல்லல விவாதம் செய்கிற பெண்ணை கேட்கிறான் அப்போது என் கணவரோடு தான் நான் வாழ்வேன் என்கிற விஷயத்தின் ஒரு பெண்ணிற்கான பிடிவாதம் வேண்டும் இது அந்த பெண்ணுடைய வரலாறு குரான்ல இருக்கு இன்னொரு அம்மா பரீரா அப்படின்னு அந்த அம்மாவுக்கு பேர் பேரு ரதியா ஐஷா அம்மாவுக்கு அடிமை பெண்ணாக இருந்தவர்கள் கணவர் பேர் கணவர் அவ்வளவு காதல் கணவர் அவர் அப்படி ஒரு லவ்வபிள் பர்சன் திரும்ப திரும்ப வாழணுங்கிறார் இந்த அம்மா முடியவே முடியாது உங்களோட வாழ மாட்டேங்குது ரெண்டு பெண்களுமே நமக்கு சீர்தூக்கி பார்க்க தேவை ஒன்று கணவனோடு வாழுவேன் என்கிற பிடிவாதம் பிடிக்கிற பெண் இந்த கணவன் கூட வாழவே மாட்டேன்னு சொல்ற பரீரா செல்லா அல்ல செல்லம் அந்த பொண்ணுக்கு பின்னாடி கணவர் அழுதுகிட்டே ஓடுவார் அப்பாஸ் இல்லான்னு பார்த்து சொல்லுவாங்க எல்லா ஹதீஸ் நூல்லையும் இருக்கு அப்பாஸ் இந்த முகேச பார்த்தா ஆச்சரியமா இருக்கல்ல இந்த பரீராவுக்கு பின்னாடி அந்த பரீரா மேல உள்ள பாசத்துல அது கூட தான் வாடுவெண்டு இப்படி போறானே அந்த கணவர் முகீஸ் ஆச்சரியமா இருக்கல்ல உங்களுக்கு ஆச்சரியமா இல்லையா என்று அப்பாஸ் ரவு கேட்டாங்க ஒரு கட்டத்துல அவர் கணவர் அழுக அழுகையில கூப்பிட்டு நபிசல்லாண்டி செல்லாம அந்த பேசுனாங்கல்ல ஏரியறீங்க இந்த அம்மா கேட்டுச்சு காலத்தை தூதர எனக்கு உத்தரவிடுறீங்களா சேர சொல்லி நபிசல்லா சொன்னாங்க ஷாஃபியா நான் உத்தரவெல்லாம் இட முடியாது இந்த விஷயத்துல இது தனி மனித உரிமை வாழ்றது வாழாது உத்தரவு சொல்ல முடியாது ஆனால் சிபாரிசு பண்ணுறேன் பட்டுன்னு அந்த வார்த்தை வந்த வார்த்தை என்ன தெரியுமா அந்த சிபாரிசு இப்போதைக்கு எனக்கு தேவையில்லை தெளிவாக யார்கிட்ட சும்மா ஏதோ லோக்கல் தலைவர்கிட்ட இல்லூலுல்லா செல்லா அலி செல்லம் சொல்லுது எனக்கு தேவையில்லை அப்படி சொல்லிட்டு எந்திரிச்சிருச்சு அபிசல்லா அலி செல்லம் அந்த போறப்ப அந்த பெண்மணி பரீரா திரும்ப சூழலாட்ட சொல்லுது பணத்தை கொண்டு வந்து அண்ணி கொடுத்தாலும் ஒரு இரவு கூட இனிமேல் நான் அவரோடு தங்க மாட்டேன் கணவன் வேண்டவே வேண்டாம் என்று பிடிவாதம் பிடிக்கிற பரீராவும் நமக்கு முன்னாலே கணவன் தான் வேண்டும் என்று பேசுகிற கவுலாரது என்ன ஒன்றாவும் நமக்கு முன்னால் நீங்க கவனிக்கணும் குரான்ல பரீரா இல்லை ஆனால் ஹவுலா இருக்கிறார்கள் அந்த சேர்ந்து வாழ நுண்ணு பிடிவாதம் படித்த பெண்மணிக்கு திருப்புறானில் ஒரு பக்க அளவில் இடம் ஒதுக்கி அந்த வரலாற்றை பதிவு செய்கிற இறைவன் கணவரை பிரிந்த பரீராவை பற்றிய குறிப்பு குரானில் இல்லை என்பதை நாம் யோசிக்க வேண்டும் சேர்ந்து வாழுவதில் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் பிடிவாதம் வேண்டும் என்பதை தான் இந்த இரண்டு நிகழ்வுகளும் நமக்கு சொல்லுகிறது மற்றபடி வாழவே முடியாது என்று வந்துவிட்டால் தலாக்கு முடிவு எடுக்க அனுமதி உண்டு அப்படி எடுத்து யாராவது தலாக்கிற்கு போய்விட்டால் உலக மக்களுக்கு மார்க்கம் சொல்லுகிற அளவும் அழகும் என்ன தெரியுமா அவரவர்கள் வாயை அவரவர்கள் பேசாமல் வைத்துக் கொள்ள வேண்டும் இதனால ஆயிருக்குமோ அதனால ஆயிருக்குமோ ஆளு சரியில்லாம இருந்திருப்பாரோ அந்த பொண்ணு சரியில்லா தலாக்கான ஒரு ஜோடியை குறித்து பொது விவாதத்திற்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் எப்போதும் இருக்கக்கூடாது என்பதும் இந்த நிக்காக தலாக்கனுடைய முக்கியமான ஒரு ஒழுங்காகும் அல்லாஹு எங்கெல்லாம் இஸ்லாமிய இல்லறங்களில் வாழக்கூடிய எல்லா மக்களையும் இணக்கத்தோடு வாடுகிற இனிய இல்லரங்களாய் முதகூலமுள்ள குடும்பங்களாய் சாலிகான மக்களை பெற்ற நல்ல குடும்பங்களாய் அல்லாஹ் அமைத்து தருவானாக